ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாயாவுடைய குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பயங்கரமாக அழுது, நான் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து மாயா சொல்லி, ஸோ ஒட்டுமொத்த மாயாவுடைய கேமும் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி போய் பிரேக் ஆகி உட்காந்துருந்தாலும் அவங்களுடைய அக்காவா தங்கச்சியா ஸ்வகத்தா அவங்க பக்கத்தில் உட்காந்த அக்கா ஸோ வேறு லெவலில் ஒரு மோட்டிவேஷன் வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க காலில் இருந்து. அப்படி இருந்தும் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க முடியல. ஏன்னா விக்ரம் வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலேருந்து வந்து சொன்ன உடனே அவன் வந்து எதிராக மாறுறான். ஏற்கனவே வெளியே பிரதீப் இஷ்யூ வேறு அவங்களுக்கு தெரியும், ரெட் கார்டு கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து வருத்தத்தில் இருக்காங்க. அவங்க ஃபேமிலி வெளியே போய் அவங்கள எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாது. சரியா? உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு வந்து அவங்க துரோகம் பண்ணியிருக்காங்க. ஐஷு ஃபேமிலிக்காக இருக்கட்டும், ஜோவிகா ஃபேமிலிக்காக இருக்கட்டும், எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இன்னும் ஜோவிகா என்ட்ரி கொடுக்காததும் வந்து வெளியே நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சேஃப்கார்ட் பண்ணுறது தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அதை சொல்லிட்டாங்க அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ பிரதீப்பை தூக்குனதுக்கான கர்மா எவ்வளோ தூரம் வந்து வேலை செய்யுது அப்படின்னு பாருங்களேன். அந்த குடும்பமே இன்றைக்கி உட்காந்து கேமராவாக உட்காந்து அழுதுகிட்டு மாயா வந்து அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு பேர் தான் இன்ஸ்டன்ட் கர்மா. அந்த நிகழ்ச்சியில் இருக்கும் பொழுதே நீங்கள் பண்ண உங்களை ஒரு வினை வந்து உங்களே வந்து திருப்பி தாக்குது பார்த்தீங்களா? அதுதான் நான் சொல்கிற அந்த விஷயம். ஸோ இதை வந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நிறையா பேர் இந்த வீட்டில் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அடுத்தடுத்து வரிசையாக வந்து பிரதீப்புக்கு ரெட் கார்டு தூக்குனவங்க எல்லாருமே வெளியே போக போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. ஆனால் இதில் என்ன ஒரு மகிழ்ச்சியான விஷயம்னா, விக்ரமுக்கு அவங்க தங்கச்சி கொடுத்த அட்வைஸ், நீ மாயா பூர்ணிமா பக்கமே தயவு செஞ்சு போயிடாத, இனிமேல் இருக்கிற இதில் நீ ஒன்றை மாற்றிக்க ட்ரை பண்ணு, நீ வெளியே வந்து வந்து மாற்ற முடியாது ஒன்றால், நீ உள்ளே இருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா நீ மாற்றிட்டு நல்ல பேர் ஆக்கிட்டு வெளியே வந்தால் தான் உண்டு. நீ வெளியே வந்தனா உன்னை எல்லாரும் இப்படி தான் கூப்பிடுவாங்க. ஸோ அதை முதல் நீ பண்ணு, உனக்கு டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, நீ எல்லாத்தையும் உடச்சி வருவேங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது, ஸோ பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி அந்த அட்வைஸ். இன்னொன்று, மாயா பக்கத்துலேயே உட்காந்து இவங்க வந்து மாயா பற்றியே பேசிகிட்டு இருந்தாங்க தெரியுமா உங்களுக்கு, இவங்களை நம்பாத, இவங்க வந்து டேஞ்சரு, உன்னுடைய கேம் ஆடு, இண்டிவிஜுவல் ஆடுன்னு சொல்லி கேட்டோன்னே அது அவங்களுக்கு இன்னொரு அப்செட் ஆகிடுச்சு. ஸோ மாயாவுக்கு வந்து ரொம்ப அப்செட் ஆகி ஒரு பக்கத்து மேலே அழுதுட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம அம்மாவும் வராங்க, மாயா அம்மாவும் இவங்களும் வந்து கீழே உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, நம்ம யூஎஸ் போகலாம், கோவா போகலாம் அப்படின்னு. முதல் நான் இந்த வீட்டை விட்டு போனால் போதும் அப்படின்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி மாயா சொல்லுவாங்க. ஏய் நீ நல்லா விளையாடுறடி, you are strongest player, நீ அவ்வளோ சூப்பராக விளையாண்டுட்டு இருக்க, நான் உண்மையாக சொல்கிறேன், உனக்கு அவ்வளோ சப்போர்ட் இருக்குது அப்படி இப்படின்னா கூட, இல்லை எனக்கு அதெல்லாம் இல்லை, எனக்கு இந்த வீட்டை விட்டு போகணும், என்னால் முடியல அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்துதான் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இங்கே பாரு, இங்கே இருக்கிறவங்க யாருமே உனக்கு வந்து சப்போர்ட் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எனக்கே தெரியும் அப்படின்ட்டாங்க. எனக்கே தெரியும் யார் யாரெல்லாம் இங்கே வந்து உண்மையாக இருக்காங்க, 24 மணி நேரம் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி மாயா சொல்கிறாங்க. என்னடா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அப்போ தான் தெரியுது, இவங்க பூர்ணிமாவை கூட ஃப்ரெண்டாக நினைக்கலன்ட்டு. அப்போ பிரதீப் அண்ணனை நினச்சி முத்தம் கொடுத்தது அதுவும் ஃபேக்கு. அது முன்னாடியே முதுகு குத்தி விட்டாங்க, அன்றைக்கே தெரியும். பட் பூர்ணிமாட்ட வளர்ந்ததும் கிடையாதுன்ட்டாங்க. ஏன்னா அவங்க நான் 24 மணி நேரம் பார்க்குறேன், அவங்க எனக்கு எதிராக நிறையா வந்து பண்ணுறாங்க, ஸோ இங்கே நான் யாரையுமே நம்பலை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன கேம் இது? அப்போ நீ இந்த கேமுக்காக ஒருத்தன்ட்ட பழகி அவனை வந்து ஹோல்டு பண்ணி அவன்கிட்ட நீ நாமினேஷன்ல எஸ்கேப் ஆயிருக்க, அப்படி தான் விளாண்டுருக்க. இல்லை அவனே நீ வந்து திருப்பி வந்து கிளப்பி விட்ருக்க. உன்னை நாமினேட் பண்ணாமல் காப்பாற்றினா தெரியுமா, அவனுக்கு அரணா இருந்தவங்க எல்லாத்தையும் வந்து உடச்சி விட்டேன். ஸோ அரணா இருக்கிறவங்க எல்லாத்தையும் உடச்சிட்ட அப்படின்னா அம்பு வந்து ஸ்ட்ரைட்டாக அவன் மேலே தான் வந்து பாயும், நீ செத்து போயிடுவ. புரியுதா உங்களுக்கு? இதான் கேம். அப்போ நீ முடிஞ்சிருவன் தானே அர்த்தம். அந்த அம்பாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் யாரை பார்க்குறேன் அப்படின்னா நம்ம தினேஷையும் அர்ச்சனாவையும். அதுவும் குறிப்பாக அர்ச்சனாவை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இதுதான்டா அர்ச்சனா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவுடைய கேமை டு the point அந்த போர்டில் போட்டு இப்படி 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 அப்படி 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 எம் பிக்கு நடுவில் இப்போ வி சுருவிட்டு இருக்கு, இன்னொரு வி உள்ளே வருது அப்படின்ற மாதிரி போட்டு ஒரு ஃப்ளோ சார்ட் போட்டாங்க பாருங்க. அன்னைக்கே மாயாவுக்கு வந்து நிம்மதி போச்சு. அன்னைக்கு போன நிம்மதி இது வரைக்குமே அவங்களுக்கு வந்து திருப்பி வரல. என்னதான் ஸ்ட்ராங் பிளேயராக இருந்தாலும் அர்ச்சனா ஒரே போடு போட்டு உடச்சி விட்டு காலி பண்ணி விட்டு இப்போ வந்து நடுங்க அப்படியே நடுங்கிட்டு இருக்காங்க. ஐயோ என்னடா இது இப்படி நம்மளை உடச்சி விட்டாங்களே நம்மளுடைய கேம் அப்படின்ற மாதிரி உடஞ்சி இப்போ என்னதான் அவங்க சொன்னால் கூட அவங்களால ஏற்றுக்க முடியல. இப்போ நீ ஒரு டாக்டர், நீ ஒரு டாக்டர் அப்படின்னு சொன்னாலும் டாக்டர் டாக்டர்னு முதல் ஏற்றுக்கணும்ல அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு. நான் ஸ்ட்ராங் பிளேயர் ஸ்ட்ராங் பிளேயர்ன்ற நான் வீக்காக இருக்கேன். தினேஷ் அன்னைக்கே ரொம்ப அற்புதமாக ஒரு வார்த்தை சொன்னார். மாயாவை சுற்றி இருக்கிற பசங்க எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தூக்கணும் அப்படின்னா மாயா வந்து வீக், சரியான வீக் பிளேயர் கோலை அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுதான் இப்போ நடக்குது, அதுதானே இப்போ நடக்குது, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.